வேறு கலர் எடுத்து காமி.
ஆப்பிள் ஏற்றி வாங்கிக்கிறேன்.
சாப்பிட்டு எடுத்து காமிக்கிறியா? அது என்ன கலர்?
இது பச்சை கலர்.
பச்சை கலரா? காமி. அது பச்சை கலரா? Yellow colour.
Yellow colour.
ஆ, அது என்ன டேஸ்டில் இருக்குது? ஆ,
சூப்பராக.
சூப்பராக இருக்கா? வேறு மிட்டாய் இருக்கா? காமி. இது என்ன கலர்?
பச்சை கலர்.
பச்சை கலரா?
என்ன கலர்?
அது கத்திரிக்காய் கலரு.
கத்திரிக்காய் கலர்.
ஆ, இது எப்படி இருக்குது? கத்திரிக்காய் மாதிரியே இருக்கா?
காயங்குடிதான். அழகு.
நல்லா இருக்கா? வேற என்ன இருக்கு?
என்ன கலரு?
இது ரோஸ் கலர்.
ஊச்சி கலர்.
ஐயோ, கீழே விழுந்துருச்சா? ம். இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமா?
தப்பிச்சு பண்ணு.
வேற என்ன இருக்கு?
இது என்ன கலரு?
அது என்ன கலர் நீ சொல்லு.
என்ன கலரு?
Orange colour.
Orange colour.
ம். அது எப்படி இருக்கு?
பச்சை கலர் இருக்குது.
பச்சை கலரா?